ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். அதாவது இப்போ ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு செஞ்சி பொதுக்கூட்டத்தில், செஞ்சி கூனேரி கோன் கோட்டை மீட்பு போராட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்றாரு. அந்த இடத்துல மேடையிலேருந்து இறங்கி வந்து செய்தி சேகரிக்க வந்த ஒரு செய்தியாளரை தாக்க முற்பட்டதாகவும், செய்தியாளர்கள் பாஷையில சொல்லக்கூடிய பவுன்சர்கள் அவர்கள் சீமானின் பாதுகாப்பு படை, அவர்கள் வந்து எந்த கூலியும் வாங்குறதில்ல, அதாவது வந்து உணர்வாளர்களாக, நாம் தமிழர் கட்சி உணர்வாளர்களாக எங்களுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்புலாம் வேண்டாம், எங்களுக்கு எங்களோட தம்பிகளின் பாதுகாப்பே போதும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய தம்பிகளை பாதுகாப்புக்கு நிறுத்தி வச்சிருப்பார். அவங்க தான் பாதுகாப்பு படைப்பிரிவு. அவர்கள் வந்து அந்த செய்தியாளர்களை தடுத்து செய்தி சேகரிக்க விடாமல் செய்ததாகவும், சன் செய்திகள், அந்த செய்தித்தாள்கள், அதாவது நாம் தமிழர் கட்சியை பற்றி எந்த செய்தியையும் வெளியிடாத பல ஊடகங்கள் இதை தான் லைவ் நியூஸாக போட்டு மிகப்பெரிய அளவில் சீமானுக்கு களங்கம் ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி விஜயகாந்த் அவர்களை கோபப்படுத்தி அவரை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தினார்களோ அதே யுக்தியை இன்றைக்கு சீமானுக்கு எதிராக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே அங்கே என்னங்க நடந்துச்சு? ஏன்னா நம்ம களத்தில் இருந்தோம், இன்னொருத்தவங்க சொன்னதை கேட்டோ இல்லை மற்ற செய்திகளையோ நம்ம பகிர போகிறதில்ல. அந்த களத்தில் நம்ம நேரடியாக நின்னோம். அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த காணொலியை சொல்லுவோம். காணொலியை முழுமையாக பாருங்கள். முதல்ல ஒரு செய்தியாளர் சந்திப்பு அப்படி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் கட்சி தொடங்கி செய்தியாளர்களையே சந்திக்காத பல பேர் இருக்காங்க. நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சருங்க, நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் திமுகவின் அவலங்களை, இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய அநீதிகளை, பிரச்சனைகளை, கொலை கொள்ளை சம்பவங்களை, இன்னைக்கு நடக்கக்கூடிய போராட்டங்களை எது குறித்தும் வாய் திறக்காமல், செய்தியாளர்களையே சந்திக்காமல், செய்தியாளர்களை கண்டால் தலை தெறித்து ஓடக்கூடியவர்கள் இருக்காங்க. ஆனால் எங்கள் அண்ணன் எப்படின்னா,
வேற ஏதாவது அவ்வளவுதானே? வேற ஏதாவது அவ்வளவுதானே? மிக்க நன்றி, வணக்கம். வேற எதுவும் இல்லை இல்ல? நன்றி, வணக்கம். வேற ஏதாவது கேள்வி இருக்கா? நன்றி, வணக்கம். வேற ஏதாவது கேள்வி இருக்கா? மிக்க நன்றி, வணக்கம்.
பாத்தீங்களா, அடுத்த ஏதாவது கேள்வி இருக்கா, அடுத்த ஏதாவது கேள்வி இருக்கா, வேற ஏதாவது பதில் வேணுமா, சரி நன்றி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் அடுத்து உங்ககிட்ட ஏதாவது கேள்வி இருக்கா, செய்தியாளர்களிடத்துல கேள்வி இல்லை என்றால் தான் அங்கேருந்து கிளம்புவார். சும்மா ஒரு கேள்விக்கு பதில் அளிச்சுட்டு தலை தெறிக்க ஓடிடுறது இல்லை, கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் ஓடுறது இல்லை. தர்க்கமாக நீங்க எந்த விதமான கேள்விகள் கேட்டாலும் பதிலளிக்கக்கூடிய ஒரு நபர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அப்புறம் ஏன்பா செஞ்சி பொதுக்கூட்டத்துல அன்னைக்கு ஏன் அவர் செய்தியாளர்களை சந்திக்கல, செய்தியாளர்களை எதற்காக புறக்கணித்தார், செய்தி சேகரிக்க வந்தவர்களை இப்படி அநாகரிகமாக நடத்தலாமா அப்படின்ற கேள்வி உங்களிடத்துல வரலாம்.
இப்போ செய்தியாளர் சந்திப்பு என்றால் அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் முன்கூட்டியே செய்தி சொல்லிடுவோம். எங்க இன்னைக்கு வந்து செய்தியாளர் சந்திப்பு இருக்கு, வாய்ப்பு இருந்தால் வந்து கலந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்களுக்கு நாங்கள் வந்து தகவல் கொடுத்துருவோம். ஆனால் அன்றைக்கு செய்தியாளர்கள் எங்களை தொடர்பு கொண்டு கேட்கின்ற போது எங்கள் பொறுப்பாளர்கள் சொன்ன ஒரே கருத்து என்னன்னா, இன்றைக்கு சூழ்நிலை எப்படி இருக்கும்னு தெரியல, அப்படி வாய்ப்பு இருந்தால் நாங்கள் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல அன்றைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து மழை மேகமூட்டமாக இருக்கிறது, அதனால இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு இல்லைன்றதை தெளிவுபடுத்திடும். ஆரம்பத்திலே தெளிவுபடுத்தியாச்சு. தெளிவுபடுத்தி முடிச்சுட்டு தான் பொதுக்கூட்ட மேடைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வர்றார். நீங்க நல்லா சொல்லுங்க, செய்தியாளர் எந்தெந்த இடத்துல கேள்வி எழுப்புவாங்க? இப்போ ஒருவர் ஒரு விமான நிலையத்துல இருந்து வெளியில வராரு, கார்ல ஏற போறாரு, இல்லை ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வராரு, கார்ல ஏற போறாரு, இல்ல கார்ல இருந்து இறங்கி ஒரு நிகழ்ச்சிக்கு போக போறாரு, எங்கேயோ ஒரு இடத்துல அவரை பார்க்கின்ற போது செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்பாங்க. இது நாகரிகமான செய்தி, சரிங்களா? இப்போ பொதுக்கூட்ட மேடையில பேசுவதற்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு நான்கு பேர் கொண்ட கும்பல் வருது. அவங்க வந்து நான் சீமானை சந்திக்கணும், அவர்கிட்ட கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு படை பிரிவு உறவுகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க செய்தியாளர் சந்திப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்லை எங்களை உள்ள விடுங்க, நாங்கள் சீமான்கிட்ட கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் செய்யறாங்க. இப்போ பாதுகாப்பு படை பிரிவு என்ன சொல்றாங்கன்னா, சரி நாங்கள் உள்ள விடுறோம், உங்களுடைய அடையாள அட்டையை காமிங்க, நீங்க உண்மையிலேயே செய்தி சேகரிக்க வந்திருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியணும், நீங்க எந்த ஊடகம், எங்கிருந்து வரீங்க, யார் உங்களை அனுப்பினார்கள், நீங்க உங்களோட அடையாள அட்டையை காமிங்கன்னும் போது அதெல்லாம் காமிக்க முடியாது, எங்களை உள்ள விடுங்க, நாங்கள் வந்து சீமான்ட்டு நேரடியாக கேள்வி எழுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க எந்த அடையாளமும் இல்லாம உங்களுடைய அடையாளத்தை வெளியில காமிக்காம நீங்கள் வந்து இப்போ உள்ள விடுங்கன்னா நாங்கள் எப்படி விட முடியும், அதெல்லாம் உள்ள விட முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி பாதுகாப்பு படைப்பிரிவு தடுத்துடுறாங்க. இங்க இரு இருவருக்கும் வாக்குவாதமாகுது. அதற்கிடையில அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மேடை ஏறி பேச வேண்டிய நேரம் வருது. அவரை மேடையில் ஏறி பேசுவதற்கு அழைக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் ஏறி பேசுறாரு. மேடையில ஏறி பேச ஆரம்பிக்கிறார். அப்போதான் பேச ஆரம்பிக்கிறார். உறவுகளுக்கு வணக்கத்தை சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கின்ற போது கீழே இருந்து கூச்சல் விடுறார். அந்த செய்தியாளர் செய்தி சேகரிக்க வந்தவர் இருக்கார் இல்லையா, கீழே இருந்து குரல் கொடுக்கிறார். வா ஒன் டு ஒன் உங்க கூட விவாதிக்கணும், ஒன் டு ஒன் விவாதிக்கணும். ஒன் டு ஒன் எந்த இடத்துல விவாதிப்பாங்க? உங்களுக்கு உண்மையிலே ஒன் டு ஒன் விவாதிக்கணும். உண்மையிலே நீ செய்தியாளர் நல்லா பாருங்க, செய்தி சேகரிக்கிறவங்க யாராவது இருந்தாலும் பாருங்க, உண்மையிலே உறவுகள் சொல்லுங்க, ஒன் டு ஒன் எந்த இடத்துல விவாதிப்பாங்க? ஒரு ஒரு மேடை ஏறி பேச போறாரு, மேடையில மைக்ல நின்று பேசிட்டு இருக்காரு. ஒன்னு பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கி வர வரைக்கும் காத்திருக்கணும். அதான் செய்தியாளர் நாகரிகம். செய்தி சேகரிக்கிறவங்க அப்படிதான் செய்வாங்க. அவர் மேடையில இருந்து கீழே வரலங்க, மேடையில பேச்சே முடிக்கல, பேச அப்பதான் ஆரம்பிக்கிறாரு. எப்படியும் ஒன்றரை மணி நேரம் அண்ணன் பேசுவாரு. அவர் பேச ஆரம்பிக்கிற அந்த இரண்டு நிமிடத்திலே கீழே வந்து மிகப்பெரிய அளவுல குரல் கொடுக்குறாங்க. இங்க பாதுகாப்பு படைப்பிரிவு நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி தள்ளுறாங்க. ஆனால் இவங்க கிளம்ப சொன்னாலும் அவங்க அதை காதுல வாங்குறதா இல்லை.
குடிச்சிட்டு இருக்காங்க மது போதையில மிகப்பெரிய அளவு. நீ என்ன என்ன வேணா உருட்டு, என்னன்னா பேசு, நீ உன் வாய், நீ என்ன வேணா பேசலாம் பேசு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கூச்சலிடுறாங்க. இப்போ எவ்வளவு நேரம் ஒரு மனிதன் அமைதியாக பொறுமையாக நாகரிகம் கருதி இருக்க முடியும்? எவ்வளவு நேரம் இருக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அங்கிருந்து அண்ணன் சீமான் அவர்கள் கோபத்துல மேல இருந்து கீழே இறங்கி வந்து தன்னுடைய பாதுகாப்பு படைப்பிரிவினரை தள்ளுறாரு. ஏம்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களை அப்புறப்படுத்தாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதுதான் அங்க நடந்தது. உடனடியா செய்தியாளரை அடிக்க விரைந்தார், செய்தியாளரை அடிச்சிட்டார், அநாகரிகமாக செயல்படுறார், செய்தியாளர் கூட்டமைப்புலாம் உடனடியா ஒன்று திரளணும், இதுதான் அவங்களுடைய நோக்கமே. நோக்கம் வந்து இதுவாக தான் இருந்தது. அவங்க வந்ததுல இருந்து செய்தி சேகரிக்க வந்தவங்க மாதிரி தெரியல. செய்தி சேகரிப்பாளர்கள் இப்படி செய்யவும் மாட்டாங்க. ஒரு மேடையில பேசக்கூடிய ஒரு நபர்கிட்ட கீழே இருந்து கூச்சலிடுவது செய்தியாளர்களுடைய தர்மமா? இதுதான் செய்தியாளர்கள் செய்வாங்களா? ஆனால் அவர்கள் செய்வது நியாயம், குடிச்சிட்டு வந்து மேடை கிட்ட நின்று கத்துறது நியாயம். ஆனா மேடையில இருந்து ஒரு மனிதன் கோவப்பட்டு கீழே இறங்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு விடயத்தை நம்ம வந்து இங்க தெளிவுபடுத்திக்கிறோம். நீங்க விஜயகாந்தை வீழ்த்தியது போல விஜயகாந்த் கிட்ட இதே இதை தான் கையாண்டாங்க. அவரை வந்து கோபப்படுத்தணும், அவரை கோபப்படுத்தி கோபப்படுத்தி அவர் கோபத்துல ஏதாவது பேசினாங்கன்னா கோபத்துல பேசி அந்த ஒன்று இரண்டு வார்த்தைகளை மட்டும் கட் பண்ணிட்டு திரும்ப திரும்ப போட்டு காட்டி விஜயகாந்த் அவர்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தினாங்க. அதே யுக்தியை இன்னைக்கு கையாளணுன்ற திட்டத்தோட தான் இவர்கள் வந்து அங்க சுத்திட்டு இருந்தாங்க. முழுக்க முழுக்க அதே இடத்த வலம் வந்துட்டு இருந்தாங்க. நல்லா பாருங்க, அந்த இடத்துல இருந்து அவர்கள் தப்பித்தது அரிது. சீமான் அவர்கள் கண்ணை காட்டியிருந்தால், சீமான் அவர் அவனை விடாதடா அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த இடத்துலயே தவிடுபடி ஆக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நாகரிகம் கருதி அவர்களை வந்து காவல்துறையிடம் ஒப்படைச்சாங்க. காவல்துறை பாருங்க எவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்குதுன்னு. இப்படி ஒரு இடத்துல வந்து ஒரு கூச்சல் இடுறாரு, அவர் செய்தியாளராகவே இருக்கட்டும், நம்ம உனக்கான நேரம் வரும்போது நீ செய்தி சேகரிக்கலாம். இப்போ அவர் மேடையில பேசுறாருன்னு அவங்களை அப்புறப்படுத்தணும்ல, இதுக்கு தானே காவல்துறை. காவல்துறை நாங்கள் எதுக்கு மனு எதுக்கு மனு கொடுக்க சொல்றீங்க, எதுக்கு கடிதம் கொடுக்க சொல்றீங்க? நாங்கள் எல்லாம் கடிதமே கொடுக்காம நாங்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்திடலாம்ல. உங்களுடைய பாதுகாப்பை கேட்டு நாங்கள் வந்து நிற்கிறது எதுக்குன்னா, அங்கே வர இடையூறுகளை நீங்கள் வந்து தடுக்கணும். அதை விட்டுட்டு திமுகவின் காவலாளிகள் போல வருபவர்களை நீங்க விட்டுட்டு அவங்கள பேச விட்டுட்டு அதற்கப்புறம் பிரச்சனையானதுக்கு அப்புறம் அதை வந்து பேசுவது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? ஒரு விடயத்தை சொல்றோம், நீங்க விஜயகாந்தை வீழ்த்தியது போல அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்த முடியாது. நாங்கள் எல்லா வரலாறுகளையும் பார்த்துட்டு வந்திருக்கோம், எங்களுக்கு தெரியும் திமுக என்ன பண்ணும், எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி வேலை செய்யும், அவர்களால் என்னென்னவெல்லாம் பண்ண முடியும், எந்தெந்த வழிகளை அவர்கள் யோசிப்பார்கள் எங்களுக்கு தெரியும். இணையத்துல நீ போடுற ஒவ்வொரு காணொலிக்கும் பதில் காணொலி வரும். எல்லாருமே இணையத்துல இன்னைக்கு இணையத்துல நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தி தமிழ்நாட்டுல இல்லை. அது எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும், நீங்க ஆளுங்கட்சியா இருக்கலாம், பாஜகவாவே இருந்தாலும், தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியை இணையத்துல கலங்கப்படுத்த முடியாது. அந்த சக்தி இன்னைக்கு யாருக்கிட்டையும் இல்லை. அதனால இந்த மாதிரி யுக்திகள் எல்லாம் விட்டுட்டு வேற ஏதாவது நல்ல வழியில யோசிங்க, சரிங்களா? மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணி மக்கள் உங்கள் பக்கம் நிற்கிற மாதிரி பாருங்க. அதை விட்டுட்டு மக்களுக்கு பண்றதெல்லாம் அநீதி, மக்களுக்கு பண்றதெல்லாம் அக்கிரம்பு, மக்களை வந்து வஞ்சித்துட்டு மக்களை வாழ விடாம பண்ணிட்டு யாராவது ஒருவன் மக்களுக்காக போராட வந்தா அவர்கள் மீது இந்த மாதிரி சாயங்களை பூசி அவர்களை அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறது அநாகரிகத்தின் உச்சம். மக்கள் தெளிவு பாருங்கள். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.